அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரொம்பவும் விசேஷமான ஒரு நாள். ஏன்னா முருகருக்காக கார்த்திகை விரதமும் பெருமாளுக்காக வைகுண்ட ஏகாதசியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம் வருது. அதுக்கப்புறம் வந்து ஆருத்ரா தரிசனம் வருது. அதுக்கு அடுத்து தொடர்ந்து பொங்கல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போது உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணிங்கன்னா, உங்களோட அதாவது இங்கே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப்புக்கு உங்களோட பிறந்த தேதி, பிறந்த விவரங்களை வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான பலன்கள் உங்களோட ராசியும் சொல்லி அனுப்புங்க. அதுக்குண்டான பலன்கள் அதே வாட்ஸ்அப்பில் ரிப்ளையாக வரும். இப்போது இன்றைக்கி பதிவில் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா 10/1/2025 மார்கழி மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஏகாதசி பார்த்தீங்கன்னா பகல் 10:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 1:45 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா பகல் 1:45 வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி முதல்ல சொன்ன மாதிரி தனிய நாளாகவும் இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு இன்றைக்கி ரொம்பவும் அவசியமாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:34க்கும் சூரியன் மறைவு மாலை 5:59க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:30லேருந்து 1:30 வரை இருக்குது. மாலை 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. ராகுகாலம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:50 முதல் 12:16 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் 3:07 முதல் 4:33 வரை. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 7:59 முதல் 9:25 வரைக்கும் இருக்குது. இப்போது கார்த்திகை நட்சத்திரத்தில் சுப காரியங்கள் செய்யலாம். ஆனால் சாமி கும்பிட்றது, சமையல் செய்கிறது, சூளைக்கு தீயிடுறது, கடன் கொடுக்க, சுரங்கம் வெட்டுறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. ஏகாதசியை பொறுத்த அளவுக்கு திருமணம் செய்யலாம். உழவு விரதம் இருக்கிறது, நகை இடம் அமைக்கிறது, நகை செய்கிறது, சிற்பம் ஆகியவை செயல்களை சம்மந்தமான விஷயங்களை செய்கிறது, கோயில் கட்டுறது, இந்த மாதிரி நல்ல ஒரு காரியங்கள் செய்கிறதுக்கும் இறை வழிபாடு இன்றைக்கி ரொம்பவும் செய்கிறது நல்ல பலனை அளிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு தோல்வி, ரிஷப ராசிக்கு பக்தி, மிதுன ராசிக்கு சிந்தனை, கடக ராசிக்கு பெருமை, சிம்ம ராசிக்கு கவலை, கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு வெற்றி, தனுசு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு சந்தோஷம், கும்ப ராசிக்கு கோபம், மீன ராசிக்கு ஊக்கம். இப்போது நாள் முழுக்க எல்லா ராசிக்கும் சராசரியாக இருக்குது. ஒரு சில ராசிகளை தவிர குறிப்பாக சொல்லணும்னா விரயங்கள் ஆகிற ராசியாக இருக்குது.
இப்போ மேஷ ராசிக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. கடின முயற்சிகளால் நீங்கள் செய்கிற காரியங்களில் தான் வெற்றி கிடைக்க முடியும். நீங்கள் கொஞ்சம் கூட அஜாக்கிரதையாக இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட செயல்களை வெற்றி பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களோட மனசை ஒருமுகப்படுத்தி நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட செயல்கள், காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டு சிந்திச்சு செயல்பட வேண்டியதாக இருக்குது. வியாபாரத்தில் முன்னேற்றத்துக்கு திட்டங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கடன் கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. நண்பர்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் துணையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சோர்வு ஏற்படுற சூழ்நிலைகளை உருவாகிற மாதிரி இருக்குது. கீழே வேலை செய்கிறவங்களோட நல்ல முறையில் பேசி பழகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. குறிப்பாக உங்களோட வேலைகளை கவனமாக சிந்திச்சு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உறவில் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக துணையோட பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. பொறுமையாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலருக்கு குடும்பத்தில் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக அது செய்ய வேண்டிய செலவாக தான் இருக்கும். மற்ற செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி, சாப்பாட்டு விஷயத்தில் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாடை கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிடுங்க. டயட்டு ஃபுட்டாக சாப்பிட்றது நல்லது. ஆரோக்கியமான உணவு தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்கும். கலவையான பலன்கள் இருந்தாலும் நல்ல ஒரு செய்திகளும் வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் வரதான் செய்யும். அதெல்லாம் தாண்டி வர்றதுக்கு உங்களால் முடியும். பசங்களால் உங்களோட கொஞ்சம் மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயமா பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கான வளர்ச்சியில் நீங்கள் கவனம் செலுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி அடுத்தவங்களோட ஆதரவை எதிர்பார்க்காம உங்களோட செயல்திறன் மற்றும் திறமையை நம்பி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டாம். குறிப்பாக நீங்கள் செய்கிற காரியங்களில் தன்னிச்சையாக நீங்கள் செய்கிறது நல்லது. வியாபார விஷயமா பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குகிற வாய்ப்பும் சிலருக்கு அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் தான் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட நேர்மையும் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடும் உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியாக பொறுமையாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட அதிக அளவில் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா, நாள் கொஞ்சம் சந்தோஷமாக போக வாய்ப்பு இருக்குது. புரிதலை ஏற்படுத்திக்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவு கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. வரவுக்காக காத்திருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செலவு செய்கிறத விட சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பல்வலி, கண்களில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. தியானம் செய்கிறது நல்லது. முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து ஒரு ஜாலியான நாளாக தான் இருக்குது. வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. கொஞ்சம் இன்னைக்கு வந்து நீங்களே கொஞ்சம் மந்தமாக இல்லாமல் நீங்கள் செய்கிற செயல்களில் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக விரைவாக செயலாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எதை வேணால் செய்யலாம், எதை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் உணர்ந்துக்கிட்டு நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்க படிப்புக்காக வெளியூர் போகிற வாய்ப்பு அமையும். திருமண சுப காரியங்களில் இருந்த தாமத நிலை கொஞ்சம் விலகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு பேசுங்க, முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை தேடுறது நல்லது. வியாபாரத்தில் கொஞ்சம் கடன் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு நாள் நல்லா இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. உறவினர்கள் வழியில் ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட்டை செஞ்சு கொடுக்கணுன்ற பதட்டம் உங்ககிட்ட நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட இன்றைக்கி நல்ல உறவு எதிர்பார்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனையை கலராதீங்க. இல்லைன்னா தேவையில்லாத மோதலும் வாக்குவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை, விஷயங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயே எந்த பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நிதி பணத்தை சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாகறனால மன அழுத்தமும் பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்லேயும் கொஞ்சம் கவனமாக நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. ஓய்வு எடுக்கிறது சரியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மிதுன ராசிக்கு கொஞ்சம் விரயங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது, கவனம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயமும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு நிறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதுக்கு இன்னைக்கு உகந்த நாளாக இருக்கும். இன்னைக்கு வேலை விஷயமா, குடும்ப விஷயமா பயணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது பயனுள்ள வகையில் பயணங்கள் அமைகிறனால திருப்தியும் சந்தோஷமும் உங்களுக்கு ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதும், குடும்பத்தில் உள்ளவங்க கூட இன்னைக்கு ஒற்றுமையாக இருக்கிறதும் மனசுக்கு இனிமையாக இருக்கும். தொழிலில் நண்பர்களோட ஆலோசனைகளால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வராத பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனுக்கும் ஆற்றலுக்கும் இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலைக்கு நல்ல பேரும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இனிமையான நாளாக இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்லிணக்கம் இருக்குது. தொணக்கூட மனசு விட்டு பேச வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு நேரத்தையும் கூட இருக்கிற நேரத்தை இனிமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில இனிமையான தருணங்கள் இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. பேசி மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதியான ஒரு நாளாக இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. வர பணம் அதிகமாக இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறது முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. நல்ல தேக ஆரோக்கியத்தோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இந்த நாளை கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்க வேண்டியது கடகராசிக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் தெளிவான மனநிலையோடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் யோசித்து செய்ய வேண்டிய பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் திட்டமிட்டு அமைதியாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நினச்ச காரியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினச்சபடி நடக்க சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. பின் விளைவுகளை யோசித்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். தொழில் சம்மந்தமான எடுக்கிற முயற்சிகளில் சாதகமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்திலேயும் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கலவையான நாளாக இருந்தாலும் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு மேலதிகாரிகள் கிட்ட இருந்து ஆதரவும் கூட வேலை செய்கிறவங்களோட பாராட்டுகளும் உங்களை தெம்பாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு, செயல்திறன், திறமை நிரூபிக்கிறதுக்கு இன்னைக்கு நாள் உகந்ததாகவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு இருக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்க கூடயும் இன்றைக்கி நல்ல உறவில் ஒத்துழைப்பும் ஆதரவும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. துணக்கூட அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. உறவில் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள் இருக்குது சேமிக்கிறதுக்கு உண்டான வகையில். எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி மகிழ்ச்சியாகவும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காதீங்க. சூழ்நிலைக்கேற்ப நாளை வந்து யோசித்து கொண்டு போகிறது நல்லது. சாதகமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்க கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பசங்களோட படிப்பில் ஆர்வம் குறையிற மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் கவனிக்கிறது நல்லது. இன்றைக்கி பாட்டு கேட்கறது, சினிமா பார்க்கறது உங்களை வந்து நிதானமாக அமைதியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கூட இருக்கிறவங்க வீட்லேயா இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கும். தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உழைப்புக்கேற்ற பலன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் கடின முயற்சி இருந்ததுன்னா, விடாமுயற்சி இருந்ததுன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலையில் மந்தமான சூழ்நிலை, மனநிலை கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட உங்களோட கொஞ்சம் உங்களோட தரத்தை, உங்களோட மதிப்பை நிரூபிக்க கடினமாக உழைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வேலையில் ஓய்வு இல்லாமல் மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அதே மாதிரி பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக பார்த்து இருக்கிறது நல்லது. நட்பான அணுகுமுறை தேவை. கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா தடுக்க முடியாத அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. நல்ல ஒரு குளியலும் நல்ல ஒரு தியானம் செய்கிறதும் மனசுக்கு நிம்மதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் வளர்ச்சி பெறணும்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்தவங்களோட ஆதரவை தேடாதீங்க. உங்களோட செயல்திறனையும் உங்களோட திறமையும் நம்பி இன்னைக்கு உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். வாகனங்களில் செல்லும் போதும் கொஞ்சம் மிஷின்களில் இல்லைன்னா எங்கேயாவது வேலை இரும்பு சம்மந்தமாக வேலை செய்யும் போது கவனமாக எச்சரிக்கையாக வேலைகளை செய்கிறது நல்லது. சுபகாரியங்களை இன்னைக்கு தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். குழப்பமான மனநிலை காரணமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். அடுத்த ஒரு நாளுக்கு தள்ளி வச்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் துலாம் ராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கடமைகளை செய்ய முடியாத சூழ்நிலைகள், கவனமாக உங்களோட வேலைகளை கவனம் செய்ய வேண்டியது இருக்குது. திட்டமிட்டும் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து செய்கிறது நல்லது. இல்லைனா ஒரு வேலைக்கு 2 முறை செய்கிற மாதிரி பலன் அமைகிற மாதிரி இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 பேருக்குள்ளேயும் ஒற்றுமை குறைவாக தான் இருக்குது. பேசும்போது வார்த்தைகளை கவனமும் நிதானமும் தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாக விட்டு கொடுத்து போகிறதும், அனுசரித்து போகிறதும், ஒதுங்கி போகிறதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. வரவு ஒரு பக்கம் வந்தாலும் செலவு ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. சமாளிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பணத்தை இழக்காமல் இல்லைன்னா விரயம் பண்ணாமல் கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டத்தை குறைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. தியானம் செய்கிறது நல்லது. சினிமாவுக்கு இல்லைன்னா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறவங்க முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு ஒரு சாதகமான நாளாகவே இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்ததாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. தெளிவும் புத்தியும் மனசும் தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலையில் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. கவனம் அதிக, வேலை பளு அதிகமாக இருக்கனால பதட்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாகவும் உங்களோட வேலைகளை அவங்களும் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரஸ்பரமாக பேசி நாளை ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. அனுசரித்து போகிறது நல்லது. துணை கூட கொஞ்சம் நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அவங்க இன்றைக்கி உங்களுக்கு கூட இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. மனசில் இருக்கிறத தெளிவாக சொல்கிறதுக்கு இன்றைக்கி ஏற்ற நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிதி நிலைமையை பாதுகாக்கிறதுக்கு திட்டமிட்டு செலவு செய்கிறது அவசியமாக இருக்குது. வீண் விரயம் செய்யாமல் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஓய்வு எடுக்கிறதோ, தியானம் செய்கிறதோ நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த நாளை துணையோட, குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தெளிவான மனநிலை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நாளை எல்லா தேவையான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா உங்ககிட்ட பொலிவும் தெம்பும் சுறுசுறுப்பும் இன்னைக்கு நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் இன்னைக்கு தவற விடாதீங்க. தொழில் சம்மந்தமாக வெளியூர் பயணங்களில் அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு உறவுகளில் சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. புதிய உறவுகள் ஏற்பட சாத்தியம் இன்னைக்கு நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு அவசரப்படாமல் பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நம்பிக்கை நிறைஞ்ச நாளாக இருக்குது. வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாராட்டும் பெறக்கூடிய, பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாகவும் நல்ல ஒரு தெளிவாக திறமையை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவு தான், சந்தோஷமான மனநிலை, குழந்தைங்களோட வளர்ச்சியை யோசித்து இன்னைக்கு 2 பேரும் ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். இனிமையான தருணங்கள் அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சில ஆன்மீக காரியங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது மனசுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. சுறுசுறுப்பாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு பாதிப்பே இல்லை. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் தனுஷ் ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை, பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு செலவுகளும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத செலவுகள், கடன்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு தனிமையில் இனிமை காண்றது நல்லது. முடிஞ்சால் உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது. உங்களோட செயல்களில் கோவப்படாமல், பதட்டப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறதும் அவசியமாக இருக்குது. இன்றைக்கி யதார்த்தமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமை இன்னைக்கு, அமைதி இன்னைக்கு அவசியமாக உங்களுக்கு தேவைப்படுது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து பண்ணீங்கன்னா, அனுசரித்து போகிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போகும். உறவினர்கள் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற குடும்ப சுமை, குடும்ப பிரச்சனை உங்களுக்கு வேலையில் மன அழுத்தம் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா பேர் கெடுற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் முடிஞ்ச அளவுக்கு நட்பாக பேசி பழகிறது அவசியம். கோபத்தையும் வெறுப்பையும் தொணக்கிட்ட காட்டாதீங்க. வெளியில் இருக்கிற டென்ஷனை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பணம் இல்லை. சில ஆரோக்கிய சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குகிற வாய்ப்பு இருக்குது. கவனமாக செலவுகளை கண்காணித்து செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு பதட்டமும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையும் நடக்கிற நிகழ்ச்சிகளையும் கொஞ்சம் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து பசங்களால் வீண் செலவுகள், வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நாளை முழுக்க கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் துடிப்பாகவும் கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. நீங்கள் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சில பல விஷயங்களை தவிர்த்து வச்சுட்டு உங்களோட வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் நல்லதாக இருக்கும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு இன்னைக்கு கொஞ்சம் அவசியமாக இருக்குது. பதட்டத்தையும் குழப்பத்தையும் விட்டுருங்க. தெளிவான மனநிலையோட இன்னைக்கு கொண்டு போகிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெற்றோரோட ஆதரவும் ஒத்துழைப்பும் மனசுக்கு புதுசாக நம்பிக்கையை தரா மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா லாபம் நிறையவே வர வாய்ப்பு இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போக முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சர்வீஸ் மோட்டோவில் நீங்கள் வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு சூழ்நிலைகள் கொஞ்சம் சாதகமாக அமைச்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற குழப்பத்தையும் மனநிலை தடுமாற்றம், பதட்டத்தை வச்சு வேலையில் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் எச்சரிக்கையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அமைதியாக போகணும். நேர்மறையான அணுகுமுறை தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் சென்சிட்டிவாக சீரியஸாக எடுக்காமல் பாசிட்டிவாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எதிர்காலத்துக்காக சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வீண் விரயமோ பண இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. தொடர்ச்சியாக வேலைகள் அதிகமாக இருக்கிறனால கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரம் கிடைக்கிறப்போ முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்க முயற்சி செய்கிறது நல்லது. இரவில் நல்ல தூக்கம் தூங்குனீங்கன்னா நல்ல பலன் தரக்கூடியதாக அமையும்.
அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் எதிர்பாராத வகையில் குடும்பத்துக்குள்ள சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. சகோதர சகோதரிகள் நட்போடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல அனுகூலமான பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் இன்றைக்கி நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எல்லாமே சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். சுய வளர்ச்சிக்காக தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக இந்த நாள் அமையும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் தெரியும். நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசும் புத்தியும் இன்றைக்கி தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் கொஞ்சம் கலவை இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள மேலதிகாரிகள் கிட்ட பார்த்து பேசி பழகிறது நல்லது. உங்களோட வேலைகளை சுயமாக உங்களோட வளர்ச்சிக்கு நீங்கள் முயற்சி செய்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு கவனமாக தவறுகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட எதிர்கால வளர்ச்சி குறித்து நல்ல ஒரு ஆரோக்கியமான பேச்சுவார்த்தை இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் துணையோட சந்தோஷமான மனநிலையும் இன்றைக்கி உங்களுக்கு நாளை இனிமையாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. நிதி சம்மந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பலன் தரா மாதிரி தான் இருக்கும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறப்பான ஆரோக்கியம் இன்றைக்கி உங்ககிட்ட இருக்குது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக தான் இந்த நாள் அமையும். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இதில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிறந்த விவரங்கள் இல்லைன்னா ஜாதகத்தை இருந்ததுன்னா அனுப்பி வைங்க. 2025க்கு உண்டான பலன் எப்படி இருக்கணும், எந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சின்னதாக ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். ஏன்னா தனியாக வீடியோ போட்டோன்னா அது உங்களுக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்குது. பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. வீடியோஸும் நேரம் ஒதுக்கி போட்டும் பிரயோஜனம் இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது. உங்களோட வாழ்க்கைக்கு எது தேவை அப்படிங்கிறத இந்த ஒரு வாட்ஸ்அப் மூலியமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆல்ரெடி நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம் இல்லை பிறந்த விவரங்கள் அவசியமாக தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.